இன்னொரு மரம் இருக்கு அந்த நம்ம ஊர்ல, நம்ம வீட்டுல வெட்டமே. ஆ, உசுரை உசுரையும் போடுவாங்க.
இந்த செடி இருக்கு இல்லையா, இந்த செடி தான் பூலாஞ்செடின்னு சொல்றது. பூலாஞ்செடி என்ன?
பூலாஞ்செடி, பூலாங்கொடி, கொடியா தான் படரும்.
பூலாங்கொடி, பூலாஞ்செடி. அதுல இருந்து வர்ற பழம் தான் இந்த பழம். கடிச்சா உங்களுக்கு வந்து அப்படியே மை மாதிரி ஒரு நல்ல ப்ளூ கலர்ல இருக்கும்.
காட்டு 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 காட்டு, நசுக்கி காட்டுப்பா, நசுக்கி காட்டு, நசுக்கி கையில் காட்டு.
இங்க பாருங்க, நசுக்கிட்டு
கை
எப்படி கலர் பாத்தீங்களா, எப்படி இருக்குன்னு இங்க பாருங்க, கையில பாருங்க.
இந்த சில ஊர்களில் மைப்பழம் கூட சொல்லுவாங்க.
இதை மை பழம்னு கூட சொல்றது உண்டு. டேஸ்ட் அவ்வளோ சிறப்பா இல்லை, ஆனா நல்லா இருக்கு, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கு. ம், இதை வேற எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்றீங்க?
இதை ஒடிச்சு இலைய அரப்பா தேய்ச்சி தலையில தேய்ச்சி குளிப்பாங்க.
ஆ சீயக்காவோட, ஈவன் சீயக்காயோட இந்த இலையை பறிச்சு சேர்க்கறதும் உண்டு அப்படிங்கிறாங்க. இந்த குச்சியை வந்து வேப்பங்குச்சி மாதிரி பல்ல விளக்கவும் இந்த குச்சியை பயன்படுத்துறாங்க. இதுதான் பூலாங்கொடி, பூலாஞ்செடி.
ஏன் இந்த கொடி நீளமாக இருக்கிற கொடியை பறித்து கூட பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க.
பார்த்துக்கோங்க. நான் நீளமா இருக்க கொடியை கூட பின்றதுக்கு பயன்படுத்துறாங்களாம். இலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பக்கத்துல காமிட.
கிட்டத்தில் காட்டு, கிட்டத்தில்.
பூலாங்கொடி இலைகள் பாருங்க, ப்ளூ இங்க் மாதிரியே இருக்கு பாருங்களேன்.